ஹாய், வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வெட்டிங் ஸ்டைல் ரவா கேசரி எப்படி பண்ணலாங்கிறத ரொம்பவே சிம்பிளாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கடாய் சுட பண்ணிக்கலாம். அதில் வந்து அஞ்சு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பண்ண போகிற இந்த ஃபஸ்ட்டு ஸ்டெப் வந்து ரொம்பவே முக்கியம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ரவா கேசரி பண்ணும்போது நெய்யில் வந்து ரவை வந்து நல்லா வறுபடணும். உங்களுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் நல்லா வறுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு கொஞ்சம் கூட கட்டியே தட்டாமல் உங்களுக்கு ஈஸியாக கேசரி பண்ணலாம். நிறைய பேர் மிஸ்டேக் பண்ணுற விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த விஷயந்தான் மிஸ் பண்ணுவாங்க. அதை நான் எப்படின்னு உங்களுக்கு காமிக்கிறேன். நீங்கள் மறக்காமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். நான் வந்து இன்றைக்கி கால் கிலோ ரவை எடுத்திருக்கேன். அந்த ரவை வந்து பார்த்திங்கன்னா சூடான நெய்யில் வந்து நல்லா வறுக்கணும். நீங்கள் எந்த அளவுக்கு அதை வறுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பர்ஃபெக்டாக வந்து கேசரியோட அவுட்புட் கிடைக்கும். நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா கெஸ்ட் யாராவது திடீர்னு வரும்போது நமக்கு கை கொடுக்குற ஒரு ஸ்வீட் பார்த்திங்கன்னா கேசரி தான். ஆனால் நிறைய பேருக்கு இந்த கேசரியே வந்து ஒரு டிஃபிகல்ட் டாஸ்க்காக இருக்கும். அவங்களுக்கு வந்து கேசரி கிளறும் போது ஃபுல்லாக கட்டி கட்டியாக தட்டி இருக்கும். அதே மாதிரி ஒழுங்காக அவங்களுக்கு கிளற வராது, பாதி வெந்திருக்கும், பாதி வேகாமல் இருக்கும், அப்படி இல்லைன்னா வந்து ரொம்ப குழஞ்சி போயிருக்கும். அந்த மாதிரி நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பாங்க. அவங்களுக்கெலாம் கூட நீங்கள் இப்போ நான் சொல்கிற இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே உங்களுக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக ஹாப்பி ஆவீங்க, அதுக்கு நான் கேரண்டி. உங்களுக்கு இப்போ பார்க்கும்போது நல்ல டிஃப்ரென்ஸ் இருக்கும். நம்ம ஸ்டார்டிங் போடும்போது அந்த ரவை வந்து எப்படி இருந்தது, இப்போ கொஞ்சம் வறுப்பட்ட பிறகு எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ ஓரளவுக்கு ரவை வெந்திருக்கு. சைட்லேயே பார்த்தீங்கன்னா நாம் வந்து தண்ணியை வந்து சுட பண்ணிக்க போகிறோம். அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ரவை நல்லா வறுத்த பிறகு இந்த சூடான தண்ணி வந்து நம்ம அதில் வந்து ஊற்ற போகிறோம். இதுக்கு வந்து மெஷர்மெண்ட் பார்த்திங்கன்னா நாம் வந்து ஒரு கப் ரவை, அதாவது டூ ஃபிஃப்டி கிராம் ரவை எடுத்திருக்கோம். அந்த ஒரு கிளாஸ் நீங்கள் கணக்கு வச்சுக்கோங்க. அப்போ தண்ணி அளவு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அப்போ ஒரு கப் ரவைக்கு வந்து ரெண்டரை கப் தண்ணி, அதாவது டூ அண்ட் ஆஃப் கிளாஸ் தண்ணி வந்து கரெக்டாக இருக்கும். அதை வந்து அளந்து எடுத்துக்கலாம். இந்த தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நல்லா உங்களுக்கு கொதிக்கணும். பார்த்திங்கன்னா தண்ணி அளந்து எடுத்தாச்சு. இதை வந்து ஒரு பக்கம் கொதிக்க விட்டுடலாம். அதுக்குள்ளே வந்து நம்ம ரவை இன்னும் கொஞ்சம் வறுபட வேண்டியிருக்கு, அதையும் நல்லா வறுத்துக்கலாம். நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் எந்த மெஷர்மெண்ட் கப்பில் நீங்கள் ரவை எடுக்கிறீங்களோ அதே கப்பில் வந்து டூ அண்ட் ஆஃப் கப் தண்ணி எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். அந்த தண்ணி வந்து நல்லா கொதிக்கணும். லைட் சூடு வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்காது. இப்போ பாருங்கள், தண்ணி ஒரு பக்கம் நல்லா சூடாயிட்டே இருக்குது. இப்போ ரவையும் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா வறுபட்டு இருக்குது.
நீங்கள் வந்து ஒரு விஷயம் கவனிக்க வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரவை வறுக்கும்போது அதை கருகிடாமல் பார்த்துக்கணும். அதே மாதிரி மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் நீங்கள் வறுக்கணும். ஹை ஃப்ளேமில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமே வந்து கருத்து போயிட்டு அப்புறம் கேசரி வந்து கரெக்டாக வராது. அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக வருங்க. கொஞ்சம் டைம் எடுத்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு ரிசல்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் சந்தோஷப்படுற மாதிரி, உங்கள் வீட்டில் இருக்கவங்க சாப்பிட்டு சந்தோஷப்படுற மாதிரி அந்த அளவுக்கு ரிசல்ட் வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், ரவை வந்து நல்லா உதிரி உதிரியாக நல்லா வறுப்பட்டுடுச்சு. இன்னொரு பக்கம் நம்ம தண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதுவும் நல்லா கொதிச்சாச்சு. இப்போ தண்ணி எடுத்து நாம் வந்து இந்த வறுத்த ரவையில் நம்ம கொட்ட போகிறோம். கொட்டும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. இப்போது தண்ணியை ஊற்றியாச்சு. இப்போ நல்லா பபுள்ஸ் வந்துட்டுருக்கு. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நீங்கள் கிளறும் போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. இப்போ பாருங்கள், நம்ம கிளறிட்டுருக்கோம், ஆனால் கொஞ்சம் கூட கட்டியே தட்டலை. நல்லா உதிரியாக நம்ம எந்த அளவுக்கு வறுத்தோமோ அது அப்படியே இருக்குது. இப்போது இது ஓரளவு கெட்டியானதுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து சர்க்கரை சேர்க்க போகிறோம். சர்க்கரை அளவு பார்த்திங்கன்னா ஒரு கப் ரவைக்கு வந்து ரெண்டு கப் சரியாக இருக்கும். சில சர்க்கரை வந்து பார்த்திங்கன்னா ஸ்வீட் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறப்போ ஒன்றே முக்கால் கப் வந்து சரியாக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி ஒன்றே முக்கால் கப் சர்க்கரை எடுத்திருக்கேன். இப்போ பாருங்கள், நாம் ரெண்டரை கப் தண்ணி விட்டோம் இல்லையா, அது கரெக்டாக இருக்குது. நல்லா ஓரளவுக்கு திக்காக வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நாம் அளந்து வச்சுருக்க சர்க்கரையும் சேர்த்து கொஞ்சமாக கேசரி பவுடரும் சேர்த்து நம்ம நல்லா கலந்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி எல்லோ கலர் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எந்த கலர் தேவைப்படுதோ நீங்கள் அதை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வந்து வீடியோவில் கிளியராக பார்க்க முடியுதுன்னு நினைக்கிறேன். பாருங்கள், எந்த அளவுக்கு கொஞ்சம் கூட கட்டியே இல்லாமல் எவ்வளோ பர்ஃபெக்டாக வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நாம் வந்து ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்துக்கிறோம். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்வீட் வந்து இன்னுமே கொஞ்சம் நல்லா என்ஹான்ஸ் பண்ணி தெரியும். அந்த ரீசனுக்காக நம்ம கொஞ்சமாக சால்ட் சேர்த்துக்கிறோம். சால்ட் அளவு பார்த்திங்கன்னா ஒரு பிஞ்ச் போதும், ரொம்ப ஜாஸ்தியாக நீங்கள் சேர்க்க வேண்டாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு ஏலக்காய் பொடியும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அது கூடவே பார்த்திங்கன்னா நெய்யும் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், நம்மளோட சூப்பரான கேசரி கொஞ்சம் கூட கட்டியே தட்டாமல் எவ்வளோ பர்ஃபெக்டாக வந்திருக்குன்னு பாருங்கள். இதில் இன்னும் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஸ்டெப் நமக்கு வந்து ஆட் பண்ண வேண்டியிருக்கு. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா நாம் வந்து நெய்யும் முந்திரியும் வந்து நம்ம வறுத்து சேர்க்க போகிறோம். அதுக்கு வந்து தனியாக ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக நெய் விட்டுட்டு அதில் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு முந்திரியும் திராட்சையும் சேர்த்து லைட்டாக வறுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கேசரியில் நீங்கள் சேர்த்திங்கன்னா ஒரு அசத்தலான கேசரி பத்து நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பார்க்கும்போதே நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும், எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக வந்திருக்கு. இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு முக்கியமான விஷயம், என்னோடய வீடியோ ஃபாலோ பண்ணுற நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், நாங்கள் வந்து ப்ரீ ஆர்டர் பேசிஸில் டெய்லியே வந்து பார்த்திங்கன்னா ஹோம்மேட் ஃபுட், அதே மாதிரி பக்ஷணம் எல்லாமே வந்து சப்ளை பண்ணிட்டுருக்கோம். இந்த வீடியோ பார்க்குற யாருக்காவது டெய்லி பேசிஸ்லேயோ மந்த்லி பேசிஸ்லேயோ ஹோம்மேட் ஃபுட் தேவைப்பட்டால் மறக்காமல் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சவுத் பெங்களூர். என்னோடய காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் நோட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை மறக்காமல் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு வந்து ரொம்பவே உபயோகமாக இருக்கும். நான் சொன்ன இதே மெஷர்மெண்ட்டில் நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு பெஸ்ட் ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Keep supporting me. Thank you so much.